சூர அத்தியாயம் ஐம்பத்து ஒன்று மொத்த வசனங்கள் அறுபது இது மக்காவில் அருளப்பட்டது பிஸ்மில்லா இர் ராஹ் மேன் இர் ராஹீம் அலவற்ற அருளாளனும் நிகரற்ற அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன் கடல் நீரை ஆவியாக்கி சிதறடிக்கும் சூறாவளிகள் மீதும் அந்த நீராவியை சுமந்து செல்லும் மேகங்கள் மீதும் பல பாகத்திற்கு அதை எளிதாக தாங்கி செல்லும் மேகங்கள் மீதும் அதை பூமியின் பல பாகங்களில் மழையாக பிரித்துவிடும் வானவர்கள் மீதும் சத்தியமாக செயலுக்கு தக்க கூலி கொடுக்கப்படும் என்று உங்களுக்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதி நிச்சயமாக உண்மையானதே நிச்சயமாக செயல்களுக்குரிய கூலி கொடுக்கப்பட்டே தீரும் நட்சத்திரங்களின் அழகிய பாதைகளுடைய வானத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக நீங்கள் சத்தியத்திற்கு முரணாக பேசுவதில்தான் நிலைத்து விட்டீர்கள் ஏற்கனவே அல்லாஹுடைய விதியின்படி திருப்பப்பட்டவனே சத்தியத்தை விட்டும் திருப்பப்படுவான் பொய் சொல்பவர்கள் அழிந்தே போவர் அவர்கள் தங்கள் மடமையால் மறுமையையே மறந்துவிட்டனர் அவர்கள் கூலிக் கொடுக்கும் நாள் எப்பொழுது வரும் என்று பரிகாசமாக கேட்கின்றனர்

உங்கள் வேதனையை சுவைத்து பாருங்கள் நீங்கள் எப்பொழுது வரும் என்று அவசரப்பட்டுக் கொண்டிருந்தீர்களோ அது இதுதான் என்றும் கூறப்படும் நிச்சயமாக இறை அச்சமுடையவர்கள் சொர்க்கங்களிலும் நீர் அருவிகளுக்கு அருகிலும் இருப்பார்கள் آتاهم ربهم إنهم كانوا قبل ذلك محسنين அவர்கள் தங்கள் இறைவன் கொடுப்பதை திருப்தியுடன் பெற்றுக்கொள்வார்கள் நிச்சயமாக அவர்கள் இதற்கு முன்னர் நன்மை செய்பவர்களாகவே இருந்தார்கள் كانوا قليلا من الليل ما அவர்கள் இரவில் வெகு சொற்ப நேர நித்திரை செய்பவர்களாகவே இருந்தனர் அவர்கள் விடியற் காலை நேரத்தில் எழுந்து தங்கள் இறைவனை வணங்கி அவனிடம் பாவமன்னிப்பு கோருவார்கள் அவர்களுடைய பொருட்களில் வாய் திறந்து யாசகம் கேட்பவர்களுக்கும் கேட்காத வறியவர்களுக்கும் பாகம் உண்டு அனைவருக்கும் அவர்கள் தானம் செய்வார்கள் உறுதியாக நம்பிக்கை கொண்டவர்களுக்கு பூமியில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன உங்களுக்கு உள்ளாகவும் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன அவற்றை நீங்கள் ஆழ்ந்து கவனித்து பார்க்க வேண்டாமா உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டவையும் உங்கள் உணவும் தான் இருக்கின்றன வானம் பூமியின் இறைவன் மீது சத்தியமாக நிச்சயமாக இது உங்கள் வார்த்தைகளை நீங்கள்தான் கூறுகிறீர்கள் என்பதில் சந்தேகமில்லாதிருப்பதைப் போல் இந்த குரானில் உள்ள அனைத்தும் உண்மையானதாகும் هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين نبي إبراهيم مدية مكة غنية ملة ورند نرغلين بشيام ومك يتي إذ دخلوا عليه فقالوا سلاما قال سلام قوم منكرون அவர்கள் அவரிடம் வந்தபோது அவரை நோக்கி உமக்கு சலாம் ஈடேற்றம் உண்டாவதாக என்று கூறினார்கள் அதற்கு இவராகியும் உங்களுக்கும் சலாம் ஈடேற்றம் உண்டாவதாக என்று கூறி இவர்கள் நாம் அறியாத மக்களாக இருக்கின்றனரே என்று தன் மனதில் எண்ணினார் சமீ பிறகு விரைவாக தன் வீட்டினுள் சென்று கொழுத்ததொரு கன்றுவின் ஒரித்த மாமிசத்தை கொண்டு வந்தார் அதை அவர்கள் முன் வைத்தார் ஆனால் அதை அவர்கள் சாப்பிடவில்லை ஆதலால் அவர்களை நோக்கி நீங்கள் சாப்பிட மாட்டீர்களா என்று கேட்டார் இருப்பினும் அவர்கள் சாப்பிடாமல் இருப்பதைக் கண்ட அவர் அவர்களை பற்றி பயந்தார் இதை அறிந்த அவர்கள் இப்ராஹிமே பயப்படாதீர் என்று கூறி இஷ்ஹாக் என்னும் மிக்க ஞானமுள்ள மகனை அவருக்கு நற்செய்தி கூறினார்கள் இதை செவியுற்ற அவருடைய மனைவி சாரா ஊச்சலுடன் அவர்கள் வந்து தன் முகத்தில் அரைந்து கொண்டு நானோ தள்ளாடிய கிளவி அதிலும் மலடி எவ்விதம் எனக்கு குழந்தை பிறக்கும் என்று கூறினார் அதற்கு அவர்கள் இவ்வாறே உமது இறைவன் கூறுகிறான் நிச்சயமாக அவன்தான் மிக ஞானமுள்ளவன் அனைத்தையும் நன்கறிந்தவனாவான் என்றார்கள் ஆலஃபமக தொபோகும் ஐயோ அல் உசலோன் பின்னர் இப்ராஹிம் வானவர்களை நோக்கி தூதர்களே உங்கள் காரியம் என்ன எதற்காக நீங்கள் இங்கு வந்தீர்கள் என்று கேட்டார் காலூ இன் ஓர் சின்ன இலகௌமிம் முஜிருமீ அதற்கு அவர்கள் நிச்சயமாக நாங்கள் பெரும் குற்றவாளிகளான லூத் நபியின் மக்களிடம் அனுப்பப்பட்டுள்ளோம் என்று கூறினர் நாங்கள் அவர்கள் மீது களிமண்ணால் செய்த சுட்ட கற்களை எறிவதற்காக அனுப்பப்பட்டுள்ளோம் அவை உமது இறைவனிடம் வரம்பு மீறியவர்களுக்கென பெயர்கள் எழுதப்பட்டு அடையாளமிடப்பட்டவையாகும் ஆகவே அவர்கள் அழிவதற்கு முன்னதாகவே அவ்வூரில் இருந்த நம்பிக்கை கொண்டவர்களை அதிலிருந்து நாம் வெளிப்படுத்திவிட்டோம் எனினும் அதில் லூத்துடைய ஒரு தவிர நம்பிக்கை கொண்ட ஒருவரையும் நாங்கள் காணவில்லை துன்புறுத்தும் வேதனையை பயப்படுகிறவர்களுக்கு அதில் ஒரு படிப்பினையை விட்டு வைத்தோம்

தன் வலுவான ஆட்சியின் கர்வத்தால் அவரை புறக்கணித்து இவர் ஒரு சூனியக்காரர் அல்லது பைத்தியக்காரர் என்று கூறினான் ஆதலால் அவனையும் அவனுடைய படைகளையும் நாம் பிடித்து கடலில் விட்டோம் அவன் என்றென்றுமே நிந்தனைக்குள்ளாகிவிட்டான் ும் மக்களிலும் ஒரு படிப்பினை உண்டு அவர்கள் மீது நாம் நாசகரமான மலட்டு காற்றை அனுப்பிய சமயத்தில் அது பட்டதையெல்லாம் தூசியாக்கி பறக்கடிக்காமல் விடவில்லை என்னும் மக்களிலும் ஒரு படிப்பினை உண்டு நீங்கள் ஒரு காலம் வரை சுகமாக வாழ்ந்திருங்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்டதற்கு அவர்கள் தங்கள் இறைவனின் கட்டளையை மீறினார்கள் ஆகவே அவர்கள் தங்களை அழிக்க வந்த மேகத்தை பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுதே அவர்களை ஒரு இடி முழக்கம் பிடித்துக் கொண்டது ஆகவே அவர்கள் நிற்கவும் முடியவில்லை உட்காரவும் முடியவில்லை நம்மிடம் பழிவாங்கவும் முடியவில்லை இருந்தவாறே அழிந்துவிட்டனர் இதற்கு முன்னர் இருந்த நூகுடைய மக்களையும் விட்டோம் நிச்சயமாக அவர்கள் பாவம் செய்யும் மக்களாகவே இருந்தனர் எவருடைய உதவியுமின்றி நம் சக்தியை கொண்டே வானத்தை அமைத்தோம் நிச்சயமாக நாம் அதை அவர்கள் அறிவுக்கெல்லாம் எட்டாதவாறு மிக்க விசாலமாக்கியும் வைத்திருக்கிறோம் பூமியை நாம் விசாலமாக விரித்தோம் விரிப்பவர்களில் எல்லாம் விரிப்பவர் நாமே ஒவ்வொரு வஸ்துக்களையும் ஆண் பெண் கொண்ட ஜோடி ஜோடியாகவே நாம் படைத்திருக்கிறோம் இதை கொண்டு நீங்கள் நல்லுணர்ச்சி பெறுவீர்களாக ஆகவே பாவத்திலிருந்து விலகி அல்லாஹுவின் பக்கம் வெகு தீவிரமாக நீங்கள் விரைந்து செல்லுங்கள் நிச்சயமாக நான் அவனை பற்றி உங்களுக்கு பகிரங்கமாகவே அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறேன் முபீன் அல்லாஹுடன் வணக்கத்திற்குரிய வேறொரு இறைவனை ஆக்காதீர்கள் நிச்சயமாக நான் அவனிடமிருந்து உங்களுக்கு இதை பற்றியும் பகிரங்கமாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராக இருக்கிறேன் இவ்வாறு இவர்களுக்கு முன் இருந்தவர்களும் அவர்களிடம் எந்த தூதர் வந்த போதிலும் அவரை சூனியக்காரர் அல்லது பைத்தியக்காரர் என்று கூறாமல் இருக்கவில்லை இவ்வாறு கூறும்படியே அவர்களுக்குள் பரம்பரை பரம்பரையாக ஒருவருக்கு ஒருவர் உபதேசம் செய்து வந்தனர் போலும் இல்லை அவர்கள் இயற்கையிலேயே இவ்வாறு கூறக்கூடிய அநியாயக்கார மக்களாக இருந்தனர் நபியே நீர் அவர்களை புறக்கணித்து விடுவீராக அவர்கள் நிராகரிப்பதை பற்றி நீர் நிந்திக்கப்படமாட்டீர் வذكிரு فانه الذكرات سعره المؤمنين நபியே நீர் நல்லுபதேசம் செய்வீராக நிச்சயமாக நல்லுபதேசம் உபதேசம் நம்பிகையாளர்களுக்கு பயனுளிக்கும் وانا خلقت الجن والانس الا يعبدون الجنங்களையும் மனிதர்களையும் அவர்கள் என்னை அறிந்து என்னை வணங்குவதற்கே தவிர வேறெதற்காகவும் நான் படைக்கவில்லை அவர்களிடத்தில் நான் ஒரு பொருளையும் கேட்கவில்லை அவர்கள் எனக்கு உணவு கொடுத்து கொண்டிருக்குமாறும் நான் கோரவில்லை

இவ்வக்கிரமக்காரர்களின் நண்பர்களுக்கு இருந்த நன்மை தீமையை அளக்கக்கூடிய அளவு படிகளைப் போலவே நிச்சயமாக இவர்களுக்கும் அளவு படிகள் உண்டு அவை நிறைந்ததும் வேதனையைக் கொண்டு இவர்களை பிடித்துக் கொள்வோம் ஆதலால் அவர்கள் அவசரப்பட வேண்டாம் விசாரணைக்காக பாவிகளுக்கு வாக்களிக்கப்பட்ட நாளில் இந்நிராகரிப்பவர்களுக்கு கேடுதான்